லேப் டெக்னீஷியன் காலிப்பணியிடம் நிரப்புவது குறித்து வெளியாயிருக்க அறிவிப்பை தான் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மருத்துவம் மற்றும் ஊரக நலத்துறையில் லேப் டெக்னீஷியன் காலிப்பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. திருச்சி மண்டலத்தில் நிர்வாக மருத்துவ அலுவலகரின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள நெய்வேலி மருந்தகத்தில் லேப் டெக்னீஷியன் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஒரு காலி பணியிடம் இருக்கிறது. மாத சம்பளம் இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் கன்சாலிடேட் பே அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பதினெட்டு வயதிலிருந்து ஐம்பத்தொன்பது வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் இரண்டு ஆண்டு டிப்ளமோ படித்திருக்கணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் இந்த பணிகளை குறித்து நிபந்தனைகளும் வெளியிட்டிருக்காங்க. இந்த பணி முற்றிலும் தற்காலிகமானது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. நிரந்தர பணி நியமனத்தில் முன்னுரிமை கோர முடியாது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. எந்த நிலையிலும் பணி நீக்கம் செய்யப்படலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு விண்ணப்பம் மற்றும் சான்றிதழுடன் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ அனுப்பலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. மண்டல நிர்வாக மருத்துவ அலுவலர், மண்டல நிர்வாக மருத்துவ அலுவலகம், தொழிலாளர் அரசு ஈட்டுறுதி திட்டம், ராம்ஜி நகர் மருந்தக வளாகம், திருச்சி ஆறு லட்சத்தி இருபதாயிரத்தி ஒன்பது என்ற முகவரிக்கு நேரடியாகவோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ அனுப்பலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கு இறுதி நாள் டிசம்பர் ஐந்து.